மருமக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா குடும்ப தலைவியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணு கூட்டிகிட்டு வந்த பின்னாடி அத்துணை பொறுப்புகளும் இந்த பொண்ணுக்கு தான் அடங்கும், இந்த பொண்ணுக்கு தான் சேரும். அப்போ இவங்க செய்ய வேண்டியது அப்படின்றது நிறைய இருக்குது. இது புதுசாக கல்யாணம் ஆகி வந்தவங்களுக்கு மேலோங்குச்சுன்னா மட்டும்தான் அந்த குடும்பத்துக்கு செழிப்பு, வளர்ச்சி, செழுமை, மகாலட்சுமி கடாட்சம் அப்படி.
அப்படி
அந்த அஞ்சு நாளும் நீங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், வீட்டுக்கார் போய் விளக்கேற்றுறாருன்னா அவரை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக செழிச்சுட்டு அவர் மேலே கங்கா ஜலம் புரோச்சிட்டு அவரை போய் விளக்கேற்ற சொல்லுங்கள்.
அப்படின்றது கிடைக்கும்.
விளக்கு ஏற்றாமல் இருக்க வேண்டாம்.
அவங்களுக்கு
என்ன பிடிக்குதோ அதை போட்டுருங்க, வேற என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து கொடுக்குறோம், அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு பிடிச்சதை போடலாம். இப்போ இதில் வந்து பாருங்கம்மா, இப்போ தான் புதுசாக ஒரு பொண்ணு இளம் வயசு கல்யாணம் பண்ணி வந்திருக்கு அப்படின்னா மொதல் விஷயம் அந்த பொண்ணுனோட மனசில் என்ன தோணணும் அப்படின்னா, இது நம்ம வீடு, இவங்க நம்ம அம்மா, இது நம்ம குடும்பம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கணுமா. அப்படி மேலோங்குச்சுன்னா மட்டும்தான் அந்த குடும்பத்துக்கு செழிப்பு, வளர்ச்சி, செழுமை, மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாலும் வீட்டுக்கு மகாலட்சுமியே வரா மாதிரி தான் அந்த குடும்பம் பாவிக்கிறாங்க. அந்த குடும்பம் நல்ல குடும்பமா கெட்ட குடும்பமா, எங்கள் மாமியார் சரியில்லை, எங்கள் மாமனார் சரியில்லை, எதுவாக இருந்தாலும் நம்மளோட கணவனோட தாய், நம்ம கணவனை வந்து கணவனை பத்து மாதம் சுமந்தவங்க, அவங்க கெட்டவங்களாவே இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம வீட்டுக்கும் கொடுக்கணும், நம்ம மாமியாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு மேலோங்கணும். காரணம் என்ன அப்படின்னாமா, அந்த குடும்பத்தினோட வளர்ச்சி, அந்த குடும்பத்தினோட செழிப்பு, அந்த குடும்பத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அந்த குடும்பத்துக்கு வந்த மருமகளுக்கு கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மருமக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா குடும்ப தலைவியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணு கூட்டிட்டு வந்த பின்னாடி அத்துணை பொறுப்புகளும் இந்த பொண்ணுக்கு தான் அடங்கும், இந்த பொண்ணுக்கு தான் சேரும். அப்போ இவங்க செய்ய வேண்டியது அப்படின்றது நிறைய இருக்குது. இது புதுசாக கல்யாணம் ஆகி வந்தவங்களுக்கு ஓகே, இல்லை கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, நாங்கள் கூட்டு குடும்பத்தில் தான் இருக்கோம், இல்லை தனியாக இருக்கோம், எப்படி இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. நான் வேலை செய்கிறேன், குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தி, எதுவாக இருந்தாலும் ஒரு குடும்பம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா அது அந்த குடும்ப தலைவி கையில் தான்மா இருக்குது. அப்போ இவங்க செய்ய வேண்டியது அப்படின்னு சில பேசிக்கான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அது என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் வீடு சுத்தபத்தமாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி தெளித்து கோலம் போடணும். நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறோங்க, ஃப்ளாட்டில் கோலம் போட முடியாது அப்படின்னா ஃப்ளாட்டில் வாசலுக்கு வெளியே ஒரு சின்ன கோலம் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்களே வந்து சொல்லணும். இப்போ உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஏங்க சொல்லுங்க அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க. நீங்களே அடடா எவ்வளோ மகாலட்சுமி கடாட்சமாக இருக்குது, லக்ஷ்மிகரமாக இருக்குது இந்த கோலம் போட்டிருக்கிறது அப்படின்னு நம்மளே கோலம் போட்டுட்டு நம்மளே ஒரு வார்த்தை சொல்லிக்கணும். அந்த மாதிரி முடிஞ்சால் அழகாக போடுங்க. தெரியல அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் சாதாரணமாக கூட போட்டுட்டு, ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையை மொதல் விஷயம் கோலம் போட்டுட்டு லக்ஷ்மிகரமாக இருக்குது இந்த கோலம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க. புரியுதுங்களா? உள்ளே வந்துட்டு நம்ம காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சிடணும். இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு லக்ஷ்மிகரமாக இருக்குது அப்படின்னு உள்ளே வந்துட்டு உள்ளே விளக்கி ஏற்றி வைக்கணும். விளக்கு ஏற்றும் போது ஆவாகதம் மகாலட்சுமி ஆவாகதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயே நமக அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஐஸ்வர்யலக்ஷ்மி தாயே சரணம், ஐஸ்வர்யலக்ஷ்மி தாயே சரணம். அதை நம்ம சொல்லிகிட்டே விளக்கேற்றிட்டு ஊதுவத்தி ஏற்றிட்டு தூபம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது தூப் அப்படின்றது விற்கிது, அது ஒன்று கண்டிப்பாக ஏற்றுங்க. நல்ல வாசமாக இருக்கும், நின்று எரியும். அது ஏற்றிட்டு நேராக கோலம் போட்டுட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கேஸ் ஸ்டவ் இருக்குன்னா கேஸ் ஸ்டவ் மேலே ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றணும். கோலம் போடாமல் அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. கேஸ் ஸ்டவ்வில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அக்னி பகவானுக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் ஒரு வணக்கம் போட்டுட்டு ஒரு நமகை போட்டுட்டு ஒரு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறோம். ஒரு காஃபி போட்டு குடிக்கிறோம். காஃபி வச்சுட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பூஜை ரூமில் இதெல்லாம் செய்கிறோம். செஞ்சு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டை நம்ம க்ளீன் பண்ணணும், பெருக்கணும். இல்லை எங்களுக்கு வீடு பெருக்கிறதுக்கெலாம் ஆள் வருவாங்க அப்படின்னா நீங்கள் சமையல் வேலையை செய்யலாம். இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தாம்பத்திய நாட்களில், அதாவது தாம்பத்தியம் இருந்தோம் அப்படின்னா அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா தாம்பத்திய தீட்டு அப்படின்றது வீட்டை துடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க தாம்பத்தியம் அப்படின்றது புனிதம் தானே. புனிதம் தான், அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லலை. ஆனால் தாம்பத்திய தீட்டோடு நம்ம வீட்டில் நடமாடும் போது அங்கே வந்து பாருங்க நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படின்றது குறைய தான் செய்யும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தாம்பத்தியம் இருந்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் நீங்கள் வெளியே கோலம் போடவே போகணும். குளிச்சுட்டு இந்த கங்கா ஜல் இருக்குது, இப்போ தான் வந்து பாருங்கள் நிறைய அரசு சார்ந்த கடைகளில் இந்த கங்கா ஜலம் விற்கிறாங்க, சுத்தப்படுத்துறது, அதை புரோஷிக்கலாம் வீடு ஃபுல்லும். அப்படி இல்லை மஞ்சள் தண்ணி இல்லை கோமியம் புரோஷிட்டு வீட்டுக்கார் தூங்கிட்டே இருக்காருனாலும் அவர் மேலேயும் புரோஷிடணும், அதே மாதிரி அந்த கட்டில் மேலேயும் புரோஷிட்டு நீங்கள் பாட்டுன்னு போயிட்டு உங்கள் வேலையை செய்யலாம். இது செய்யணும், ஓகேங்களா? இப்போ தீட்டு நாட்களில் முந்தைய காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீட்டு அப்படின்னா மூணு நாள் அஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே சேர்த்த மாட்டாங்க. இப்போ காலம் மாறி போச்சு, வீட்டுக்குள்ளே சேர்த்துறாங்க. நம்மளே தான் வந்து வீட்டில் இருக்கோம், நம்ம தான் குடும்ப தலைவி. தீட்டு காலம் அப்படின்னு இருபத்தி ஏழு வயசாகுது குடும்ப தலைவி, தீட்டு காலம் என்னால் என்ன பண்ண முடியும், நான் தான் சாப்பாடு செய்யணும், நான் தான் எல்லாம் செய்யணும் அப்படின் போது அந்த மூன்று நாட்கள் மட்டும், மூன்று நாட்கள் நாலு நாட்கள் குழந்தை பெற்றவங்க அப்படின்னா நாலு நாள் தீட்டு.
இப்போ குழந்தை பெறாதவங்க, கன்னி பொண்ணுங்க அப்படின்னா அஞ்சு நாள் தீட்டு, ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் எப்படி எந்த நிலைமையில இருக்கீங்க அதை பொறுத்து அஞ்சாவது நாள் தலை குளிச்சுட்டு தான் நம்ம பசுனோட முகத்திலேயே விழிக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. அப்போ நீங்கள் அந்த அஞ்சு நாளும் நீங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், வீட்டுக்கார் போய் விளக்கேற்றுறாருன்னா அவரை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக செஞ்சுட்டு அவர் மேலே கங்கா ஜலம் புரோஷிட்டு அவரை போய் விளக்கேற்ற சொல்லுங்கள். விளக்கு ஏற்றாமல் இருக்க வேண்டாம். ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். பெண்களுக்கு முடியாத பட்சத்தில், பெண்களுக்கு முடியும் அப்படின்ற பட்சத்தில் பெண்கள் தான் விளக்கேற்றணும். ஏன்னா பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியினோட சொரூபமாக கருதப்படுறவங்க. அதனால் பெண்கள் தான் விளக்கேற்றணும். அதே மாதிரி பாருங்கள், வீட்டில் எப்பயுமே உப்பு நிறைச்சி வச்சுக்கோங்க. ஊறுகாய் அப்படின்றது ஒரு ரெண்டு மூணு ஊறுகாயானா கொஞ்சம் கொஞ்சம் பாட்டிலாவது வைங்க. ஏன்னா எந்த இடத்துல உப்பு நிறைஞ்சு இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரனோட வாசம் நிறைஞ்சு இருக்கும். எந்த இடத்துல ஊறுகாய் நிறைஞ்சு இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குபேரனோட வாசம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி அரிசி ரொப்பி வைக்கணும். பால், தயிர், நெய் வீட்டில் தாராளமாக இருக்கணும். பாலும் தயிரும் கொஞ்சமாக பால் வாங்குறது, ஒரு நூறு எம்எல் பால் வாங்குறது என்ன அப்படின்னா நான் ரொம்ப சிக்கனம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணாதீங்க. பால், தயிர், நெய் வீட்டில் ரொப்பி வைங்க. அதே மாதிரி நம்மளுக்கு முடியும் அப்படின்னா தினமுமே ஒரு உயிருக்கு உணவு அப்படின்றத அளிங்க. அந்த உயிருக்கு உணவு அப்படின்றது எதுவாக இருக்கலாம் அப்படின்னா பட்சிகளுக்கு உணவு அரிசி போடுறது, காகத்துக்கு காகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் சாப்பாடுலாம் போட்டால் சாப்பிட்றதில்ல, காரா பூந்தி போட்டால் தான் சாப்பிடும். அப்போ காரா பூந்தி போடலாம், இல்லை காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டுருங்க. வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து கொடுக்குறோம், அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு பிடிச்சது போடலாம். அதே மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு பிஸ்கெட்டு, ரோட்டில் போகிற பூனைகளுக்கு உணவு, இந்த மாதிரி ஒரு ஜீவனுக்கு டெய்லி உணவு அளிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு நல்ல கர்மாக்களையும் அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இறை ஆற்றலையும் அதிகப்படுத்தும். நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலையும் ஏற்படுத்தும்.